அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to dream garden. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அறுவடை வீடியோ. அது காய்கறி கிடையாது, இந்த மருதாணி செடி தான். இந்த மருதாணியில் செடியில் உள்ள எல்லா மருதாணி இலையும் நான் பறிக்க போகிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் வந்து நம்ம இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். சூப்பராக அப்படியே கிளையோடைய இதை போல் வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். நாம் வந்து இப்படி வந்து கிளையாக நம்ம கட் பண்ணி எடுத்தால் தான் வந்து இதில் வந்து நமக்கு ரெண்டு யூஸ் இருக்குது. ஒன்று வந்து நம்ம வந்து இந்த கிளையாக சேர்த்து அப்படியே இந்த கோம்பை எல்லாத்தையும் உருவிட்டு, இலைய உருவிட்டு இந்த கோம்பை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வந்து நம்ம வந்து செடியாக திரும்பவும் நட்டு வச்சிடலாம் வேறு ஏதாச்சும் ஒரு பக்கெட்டில். அதே சமயத்தில் வந்து நம்ம வந்து இலையா உருவணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சீக்கிரமாக துளுத்து வராது. அப்படியே அந்த கிளை வந்து அப்படியே காஞ்சி போயிடும். சம்டைம்ஸ் முளைச்சா உண்டு, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே காஞ்சி போயிடும். அதனால வந்து நான் வந்து நிறைய தடவை ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அது போல் உருவுனா நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. இப்படி நம்ம வந்து கிளையா உடைக்கிறதுனால திரும்பி திரும்பி நிறைய பிரான்ச்சஸ் வரும். இதை போல் வந்து பக்க கிளைகள் நிறையா வரும். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வந்து இப்படி கட் பண்ணி எடுக்கிறதுனால வந்து நமக்கு வந்து இந்த செடியும் நல்லா வந்து பம்மலாக இருக்கும். சூப்பராக நம்ம வந்து க்ரோம் பண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். பாருங்கள், அப்படி கட் பண்ணி விட்ருங்க. இந்த மருதாணி செடிக்கெல்லாம் வந்து பராமரிப்பு எதுவுமே கிடையாது. நம்ம எப்போதும் உள்ள அந்த அரிசி கழுவுன தண்ணி, நம்ம மற்ற செடிகளுக்கு என்ன உரம் கொடுப்போமோ அதையே வந்து நம்ம இந்த மருதாணி செடிகளுக்கும் கொடுக்கலாம். இது வந்து நல்லா செம்மையாக சவக்கும், சூப்பராக சவக்கும். நகத்தில் கூட அப்படியே இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன் நகம். இன்ஷால்லா இந்த மருதாணி அரைச்சி இட்டுட்டு அது எப்படி இருந்துச்சுன்னு எப்படி சவந்திருக்குன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நம்ம கழித்து எடுத்துடலாம் எல்லாத்தையும். நான் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, இல்லை மாதத்துல ஒரு தடவை எப்படியும் இட்டுறது மருதாணி அரைச்சி. இங்கே பாருங்கள், இந்த செடியை அப்படியே மொட்டை அடிச்சிட்டேன். அதில் ஒன்றுமே இல்லை, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தளிர் இருக்கும். மற்றபடி எல்லாத்தையுமே வந்து பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் பறிச்சுட்டு இந்த மண்ணெல்லாம் நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு நம்ம ஒவ்வொரு செடி ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து இந்த இலைய நம்ம கழிச்சு விடக்குள்ளே இதுக்கு ஏதாச்சும் ஒரு உரம் கொடுக்கணும். அப்போ தான் அதுக்கு சத்து கிடைக்கும். பாருங்கள், இது வந்துட்டு இது வந்து அரிசி கழுவுன தண்ணி இல்லைன்னா காய்கறி வேஸ்ட்டு ஏதாச்சும் போட்டு விட்ருவோம். அதுக்கப்புறம் வந்து நான் இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்ச இன்னொரு செடியும் இங்கே இருக்குது. இதோ இருக்குது பாருங்கள்.
இதையும் நம்ம வந்து பறிச்சிடலாம். இது வந்து இப்போ வச்சதான், இதில் இன்னும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் வந்து இதில் உடைக்கிறேன். இதை நம்ம கழிச்சு விட்டோம்னா இதுவும் நிறைய பக்க கிளைகள் நிறைய வரும். இதுக்குன்னு நம்ம வந்து காசு கொடுத்து நம்ம வாங்க தேவையில்ல மருதாணியெல்லாம். நம்ம இயற்கையான இந்த மாதிரி இலை மருதாணி போட்டாலே உடம்புக்கு ரொம்பவே நல்லது, உடம்புக்கு குளுமை. அதை விட்டு கடையில் வாங்கி அந்த கெமிக்கல் மருதாணியெல்லாம் போடுறதுக்கு இது ஏதோ ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன் அப்போ அந்த மாதிரி எப்போ வேணால் நம்ம வந்து அந்த மருதாணி யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி மற்ற நாள்லலாம் வந்து இந்த இலை மருதாணி வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது, குளுமையாக இருக்கும் உடம்பு, சூட்டை தணிக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து நான் வந்து பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி இலை மருதாணி தான் யூஸ் பண்ணுவேன். அவ்வளோதாங்க, கொஞ்சோண்டு விட்ருக்கேன். இதை வச்சு தான் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் நம்ம விட்டு வச்சோன்னா அதுலேருந்து அந்த பச்சை கன்று துளுக்கும். இந்த செடியிலேருந்து இவ்வளோ தான் கிடச்சிது. அதே போல் கீழ் தோட்டத்துலேயும் நான் பறிச்சுட்டேன், அதை வீடியோ எடுக்கலை. பாருங்கள், ஆடிப்பட்டத்தில் வச்ச இந்த கத்திரி செடியெல்லாம் மொக்கு வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது கருவேப்பிலை செடி. இதை வந்து நல்லா ஒரு அடி வந்த பிறகு தான் வந்து நுனியை கிள்ளி விடணுமா, அப்போ தான் நிறைய பக்க கிளைகள் வரும். இப்போதைக்கு இதை துளுத்து வரதே பெருசு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி நம்ம மருதாணி அறுவடை முடிஞ்சிடுது. அவ்வளோதான். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நம்ம அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். Happy gardening.